Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா T.Nagar Ranganathan ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய ரூபாய் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஷாப்பில் எந்த ட்ரெஸ் எடுத்தாலுமே ஐம்பது ரூபாயிலேருந்து ஐநூறுரூபா வரைக்கும் மட்டும்தான் இருக்குது. ஐநூறுரூபாய்க்கு மேலே எதுவுமே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்டடான ட்ரெஸ்ஸஸும் நிறைய இருக்குது. இங்கே என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இன்னைக்கு இவங்களோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆலியா கட் குர்த்திஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டு குர்த்தி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். ரொம்ப நல்ல ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ரேட்டில் யாராலையுமே கொடுக்க முடியாது. ரொம்ப நல்ல ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், ரெண்டு குர்த்தி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டும் இருக்கிறாங்க. இதெல்லாம் கிளாத்துமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரெண்டு குர்த்தி ஃபைவ் ஹண்ட்ரட் போது தாராளமாக வாங்கலாம். ஒரு குர்த்தியோட ரேட்டே பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி தான் வருது. ரொம்ப நல்ல ஆஃபர். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ரெட் குர்த்தி பார்த்தீங்கன்னா நைரா கட் குர்த்தி ரொம்ப நல்லா இருக்குது. இதுவுமே ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ரொம்ப நல்லா இருக்குது. கிளாத்து பார்த்தீங்கன்னா ரயான் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி இங்கே இன்னும் நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் வந்து எல்லாத்தையும் வீடியோவில் கவர் பண்ண முடியாது, ஒன்று ரெண்டு தான் கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல நல்ல ஆஃபர்ஸ் நிறைய போட்டிருக்காங்க. ஏகப்பட்ட குர்த்திஸ் இதுலேயே இருக்குது பாருங்கள். இந்த டூ பீசஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்ல ஏகப்பட்டது இருக்குது. ஃபோர் பீசஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டிருக்காங்க. நம்ம ஒன்று ஒன்றா இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தது பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட் தான். இன்ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னா எயிட் பார்ட் இன்ஸ்கர்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் பீசஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபரில் போட்டிருக்காங்க. ரொம்ப நல்ல குவாலிட்டியில் தான் கொடுத்துட்ருக்காங்க. நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஏழு பார்ட் எட்டு பார்ட் இந்த ரெண்டுமே இந்த ஆஃபரில் அவைலபிளாக இருக்குது. எது எடுத்தாலுமே நாலு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இது மட்டும்தான் இங்கே ஆஃபரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லைங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் இங்கே இருக்குது. நைட்டிஸில் கூட ஏகப்பட்ட ஆஃபர் போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப பிராண்டடான நைட்டிஸும் நிறைய வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இவங்க இன்ஸ்கர்ட்லேயே எவ்வளோ கலர்ஸ் காமிக்கிறாங்கன்னு. இன்னும் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. அவங்க உள்ளே வந்து நிறைய அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த ஷாப்பு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆஃபர்ஸ் தான். நைட்டி பார்த்தீங்கன்னா மூணு நைட்டி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சைஸ் ரெண்டு சைஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சிப் நைட்டி, சிப் இல்லாத நைட்டி, அப்புறம் வந்து போட் நெக் நைட்டி எல்லாமே இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த இதில் மூணு பீஸ் எடுத்தாலுமே ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இலாஸ்டிக் நைட்டி கூட அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி நைட்டி. இந்த எம்ப்ராய்டிங் போட்ட நைட்டியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் வச்சுருக்காங்க. உள்ள அடுக்கி வச்சுருக்காங்க. அவ்வளோ கலர்ஸ் இருக்குது. தாராளமாக இதில் ரெண்டு நைட்டி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எடுக்கலாம். இந்த மாதிரிப்பட்ட இலாஸ்டிக் நைட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறாங்க.
இந்த நைட்டியெல்லாம் இப்போ ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த மாதிரிப்பட்ட ஃப்ராக் மாடல் நைட்டியெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படி பார்க்குறீங்க அப்படின்னா இந்த கடையில் போய் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு நைட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இந்த எம்ப்ராய்டரி நைட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா பிராஞ்சல் நைட்டிஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ், ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன சாம்பிள் தான். இன்னும் இவங்கள்ட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் டைரெக்டாக ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள். டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இந்த ஷாப்பு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்குது. ரொம்ப அழகழகான ஆஃபர்ஸ் நிறைய இங்கே போட்டிருக்காங்க. இந்த ஷாப்பு வந்து எப்பவுமே கீழே அலௌன்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க நிறைய ஆஃபர்ஸ் இருக்குதுன்னு. நான் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் மேலே போய் பார்த்தேன். இவ்வளோ ஆஃபர்ஸ் இருக்குன்னு நானும் நினைக்கவே இல்லை. நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் பிராஞ்சல் நைட்டியில் கலர்ஸ் காமிக்கிறாங்க. இப்போ இவங்கள்ட்ட எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மட்டும்தான் இருக்குது. எல் எம் எல்லாமே காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இனி நெக்ஸ்ட் வந்து ஸ்டாக் வரும்போது எல் எம் எல்லாம் இருக்கும். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருக்குது. தேவைப்படுறவங்க போய் வாங்கிக்கோங்க. பிராஞ்சல்லாம் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இந்த நைட்டிஸ் பற்றி சொல்லவே வேண்டாம், இதெல்லாமே பிராண்டட் நைட்டிஸ் தான். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த triple X L, four X L, five X L nighty எல்லாம் ரெண்டு நைட்டி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. இதெல்லாம் பிராஞ்சல் கிடையாது, நார்மல் நைட்டிஸ் தான். இதெல்லாமே பெரிய சைஸில் வரக்கூடியது. அதனால ரெண்டு நைட்டி வந்து five hundred rupees. Triple X L, four X L எல்லாமே ரெண்டு நைட்டி வந்து five hundred rupees. Five X L கூட இவங்கள்ட்ட நைட்டி இருக்குன்னு சொன்னாங்க. அதெல்லாம் ப்ரைஸஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். இதெல்லாம் பிராஞ்சலில் பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் போட்டிருக்காங்கன்னு அழகழகாக இருக்குது. எல்லாமே ரொம்ப அழகழகான டிசைன்ஸில் சூப்பர் சூப்பரான கலர்ஸ் இருக்குது. பிராஞ்சல் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும் அதோட குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு. ரொம்ப நல்லா இருக்கும். இந்த நைட்டிஸ் எல்லாம் தாராளமாக வாங்கிக்கலாம். டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான் ஒரு நைட்டி வருது. ரெண்டு நைட்டியாக எடுத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், ரொம்ப அட்டகாசமான கலர்ஸாக வச்சுருக்காங்க. டார்க் கலர்ஸும் இருக்குது, லைட் கலர்ஸும் இருக்குது. இந்த பிளாக் கலர்லாம் பார்த்தீங்கன்னா டிசைனே சூப்பராக இருந்துச்சு. கேட்லாக்ல இருக்கிறத விட நைட்டியை வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய டார்க் கலர் சார்ட் நிறைய இருக்குது, லைட் கலர்ஸும் இருக்குது. ஆனால் டார்க் கலர்ஸ் நிறைய இருக்குது. அடுத்தது இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபோர் டாப்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. இது வந்து எல்லாமே சைடு கட்டு தான். இந்த ஆஃபரில் பார்த்தீங்கன்னா L, M, X L, double X L sizes இருக்குது. இந்த சைடில் ஃபுல்லாக எக்ஸ்எல் குர்த்திஸ் போட்டிருக்காங்க. அழகழகான கலர்ஸ் போட்டிருக்காங்க. நாலு குர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. ரொம்ப நல்ல ஆஃபர் தான். இதிலே பார்த்தீங்கன்னா triple X L, four X L, five X L, six எக்ஸ்எல்லாம் இவங்களோட செகண்ட் ஃப்ளோரில் அவைலபிளாக இருக்குது. இவங்களோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் இருக்குது. இந்த எக்ஸல் டாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு குர்த்தி எடுத்தீங்கன்னா ஐநூறுரூபா வருது. இது ஒரு நல்ல ஆஃபர் தான். நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகழகான கலர்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க குர்த்திஸ் எல்லாமே ஃபோர் குர்த்திஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இதில் வந்து நீங்கள் ரெண்டு குர்த்திஸ் எடுத்து ரெண்டு லெக்கின்ஸ் கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கூட நாலாக மேட்ச் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு லெக்கின்ஸ் வேண்டாம், பலோசா பேண்ட் வேணும்னா பலோசா எடுத்துக்கலாம். இல்லை பட்டியாலா பேண்ட் வேணும்னா பட்டியாலா பேண்ட் கூட எடுத்துக்கலாம். குர்த்திஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. இந்த டிசைன்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கலர்ஸ் கூட வருது. ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து பார்க்கக்கூடியது மூணு டாப் ஐநூறு ரூபாய்க்கு வருது. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகழகான டாப்ஸ் நிறைய இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த க்ரீன் கலர் டாப்பு பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் வருது. ரொம்ப நல்ல குவாலிட்டியில் இருக்குது. இது மூணு டாப்பு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. இதில் வெஸ்டர்ன் வியர் கூட நிறைய இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஜீன் போடுற மாதிரி உள்ள டாப்பு, அப்புறம் western wear top, normal top எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் இருக்குது. எந்த டாப் எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா மூணு டாப் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. ஷார்ட் டாப்லேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்கே நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து இதெல்லாம் ஆஃபரில் தாராளமாக வாங்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு வெஸ்டர்ன் வியர் ஃப்ராக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செஸ்ட்டு கிட்ட வந்து பிளாஸ்டிக் வர மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த குர்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கலரில் ஒரு ஃப்ராக் மாடல் குர்த்தி. கிப்பு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லையுமே வந்து ரோப் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா மூணு பீசஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் வருது. இந்த மெரூன் கலர் குர்த்தியும் பார்த்தீங்கன்னா த்ரீ பீசஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் வருது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. இந்த குர்த்தி ரயன் மெட்டீரியலில் வருது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் வெஸ்டர்ன் வியர் டாப்பு தான். இதெல்லாம் பாருங்க ரொம்ப அழகாக இருக்குது. கலர்ஸ் நிறைய இருக்குது. ஜார்ஜெட் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க.
இதில் பார்த்துட்டு இருக்க இந்த செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பலோசா பேண்ட்டும் டாப்பும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப நல்ல காட்டனில் தான் இருக்குது. ரொம்ப அழகழகாக இருக்குது. ரயான் கிளாத்லேயும் கொடுத்துருக்காங்க, காட்டன்லேயும் கொடுத்துருக்காங்க. இந்த செட்லேயும் பார்த்தீங்கன்னா L, X L, double X L sizes இருக்குது.
ஃப்ராக்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஃப்ராக் எடுத்தாலுமே ஃபோர் நைன்டி நைன் ருபீஸ் தான். இலாஸ்டிக் மாடல் எல்லா மாடலுமே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஹிப்பு பெல்ட் எல்லாம் வரது மாதிரி உள்ள ஃப்ராக் எல்லாமே ஃபோர் நைன்டி நைன் ருபீஸ் தான். நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயிலும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்தது பார்க்கக்கூடியது Branded Kurtis. ரெண்டு பீஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வருது. இதுலேயுமே எம்எல் எக்ஸ்எல் சைஸஸ் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவாசா பிராண்ட் இல்லை, இது பார்த்தீங்கன்னா தியா பிராண்ட். ரொம்ப நல்லா இருக்கு. சாஃப்டான மெட்டீரியலில் வருது. ரெண்டு குர்த்திஸ் எடுத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. குவாலிட்டி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான் வருது. இது எல்லாமே சைடு கட் குர்த்திஸ் தான். இதுலேயே நிறைய கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்தது பார்க்கக்கூடியது ஃபீடிங் குர்த்திஸ். ஃபீடிங் குர்த்திஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ரயன் மெட்டீரியல், காட்டன் மெட்டீரியலில் இருக்குது. கலர்ஸுமே நிறைய அவைலபிளாக இருக்குது. இந்த குர்த்திஸ்லலாம் சைஸஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் சைஸஸ் இருக்குது. ஃபீடிங் குர்த்திஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அம்பர்லா மாடலும் இருக்குது, சைடு கட் குர்த்திஸும் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மெரூன் கலரில் வரக்கூடிய குர்த்திஸ். கலர்ஸ் நிறைய இருக்குது. லைட் கலர் சார்ட்டும் இருக்குது, டார்க் கலர் சார்ட்டும் இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா மூணு பீசஸ் ட்ரிபிள் நைனுக்கு போட்டிருக்காங்க. இது ஒரு நல்ல ஆஃபர். எல்லாமே பார்த்தீங்கன்னா அனார்கலி குர்த்திஸ் தான். இப்போ பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் வருது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்களும் டி நகர் போகிறீங்க அப்படின்னா இந்த ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.